அண்ணாமலை அவர்களை நம்பி மோடி அவர்கள் கொடுத்த அசைன்மெண்ட் ரொம்ப சிறப்பு பட அவர் வேலை பார்க்கிறாரு. இதை பார்த்துட்டு மு க ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு திமுகவினரும் அண்ட் அடுத்த பட்சமா என்னதான் கூட்டணி கட்சியில இருக்கிற எடப்பாடியார்ல இருந்து ஆரம்பிச்சு அதிமுகவினரும் பயங்கரமான மன குமுறல்ல இருக்கிறாங்க, கடுப்பா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள். இது கூட சேர்த்து மோடி அவர்களை கோயம்புத்தூர்ல ரிசீவ் பண்ணும்போது ஏர்போர்ட்ல நம்ம அண்ணாமலை அவர்கள் ஒரு எலுமிச்சை பழம் கையில வச்சு கொடுத்தாரு. இதுக்கு பின்னணி என்ன? இவர் ஏன் வந்து எல்லாரும் ஒரு பூங்கொத்து, ஆஹ் ரோசா பூ, அப்புறம் வந்து என்ன கொடுத்தாங்க, லோட்டஸ், இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க, சால்வை போத்துறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது எலுமிச்சை பழத்துல அப்படி என்ன இருக்கு? ஏதாவது கோவில்ல போயிட்டு மந்திரிச்சுட்டு எந்திரிச்சிட்டு வந்துட்டாரா, என்னதுப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. அதை நம்ம கொஞ்சம் தேடி ஆராய்ச்சி பண்ணி இதுவா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மேட்டர் எடுத்துட்டு வந்திருக்கோம். அது என்ன அப்படிங்கிறதையும் முழுக்க முழுக்க பேசிடலாமா, டீகோட் பண்ணிடலாமா? அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. அண்ட் அண்ணாமலை அவர்கள் நல்லா வெயிட் லாஸ் ஆயிட்டாரு, என்னப்பா இவர் இப்படி அழைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல போடுறதெல்லாம் நான் பார்த்திருந்தேன். நல்லா யோசிச்சு பாருங்க, அயன்மேன் அப்படின்னு சொல்லி ஒரு காம்படிஷன், அதுக்காக நான் தீவிரமான ப்ராக்டிஸ்ல இருந்தேன் அப்படிங்கறத அவரே வாயாலேயே சொல்லியிருந்தாரு. ஸோ அது வந்து சும்மா சாதாரண விஷயம் இல்லை. எக்கச்சக்க கிலோமீட்டர் ஸ்விம்மிங் பண்ணணும், ரன்னிங் பண்ணணும், ஜாகிங் போகணும், சைக்கிளிங் போகணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதை வந்து அவர் அவர் வந்து முடிச்சு காமிச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இது கூட அவர் ட்ரைனிங்ஸும் எடுத்திருக்காரு அப்படிங்கும்போது ஆப்வியஸா அவருடைய வெயிட் லாஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அண்ட் ஹெல்தி வெயிட் லாஸ் அப்படிங்கிறதுனால நம்ம யாரும் பயப்பட வேண்டாம், யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை. He is okay, he is very well, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக நான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு அண்ணாமலை அவர்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காம மிஸ் பண்ணாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு அண்ணாமலைக்கு நீங்க எவ்வளவு அளவுக்கு ஒரு லவ் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் எவ்வளவு கொடுப்பீங்க அப்படிங்கிறத மிஸ் பண்ணிடாம சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசுவோம். திமுக மத்திய அரசாங்கத்து மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு, ஒன்னா ரெண்டா சொல்றதுக்கு அவங்களுடைய அலப்பறைகள் அப்படிங்கிறது எக்கச்சக்கமா. இதுல முக்கியமா நெல் கொள்முதல் அப்படிங்கிற பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். இத ஒரு ஈ இப்போ ஒரு ஈரப்பதம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நெல் வந்து அறுவடை பண்ணி எடுத்துட்டு வராங்க அப்படின்னா அது ஈரமா தான் இருக்கும். இது ஒரு பதினேழு சதவீதத்துல இருந்து நாங்க வந்து கிட்டத்தட்ட இதுவே ஈரமா தான் இருக்கு, ஆனாலும் பதினே பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் வரைக்கும் நைன்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு ஈரமா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க கொள்முதல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இப்போ இது நார்மலான ஒரு ஸ்ட்ராட்டஜி. பட் இந்த இடத்துல இவ்வளவு அளவுக்கு நம்ம விடக்கூடாது. இந்த நெல்லை எடுத்துட்டு கரெக்டா ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ள இந்த நெல் கொள்முதல் அப்படிங்கறது செய்து அந்த நிலையத்துக்குள்ள கொண்டு வந்துடணும். அதுக்காக இந்தாங்க உங்களுக்கு சில பணங்கள் கோடி கணக்குல கொடுத்து நீங்க வந்து அங்கங்க நிலையங்கள்லாம் கட்டி பத்திரமா அதை சேவ் பண்ணி வைங்க அப்படிங்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிக்கோங்கிறாங்க. இதை நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அது எல்லாத்தையுமே அப்படியே அங்கேயே விட்டுட்டு அறுபது நாள் வரைக்கும் அந்த கொள்முதல் பண்ற டைம் எடுத்துக்கிட்டு டிரான்ஸ்போர்ட்ல ஊழல் செய்துக்கிட்டு அதையும் இதையும் அங்கேயும் இங்கேயும் கடாசி அப்படி அப்படியே இருக்கு, நெல்லு முளைச்சு போகுது. இதுதாங்க சினாரியோ. ஸோ இந்த இடத்துல ஈரப்பதம் அப்படிங்கிறத தாண்டி முளைச்சு போச்சு இல்ல, இந்த விஷயங்கள் இப்போ அதிகமானதுனால ஏங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் நெல்லு எப்படியாவது வாங்கிக்கோங்க அப்படின்னா இல்ல ரொம்ப ஈரமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க என்ன எங்களுக்காக எதுவுமே செய்ய மாட்டீங்களா, வாங்க மாட்டீங்களா, அப்ப மத்திய அரசாங்கம் நம்மளை மதிக்கல மதிக்கல அப்படின்னு சொல்லி திமுகவினர் குற்றம் சாட்டினா இது யார் மேல தப்பு? நீ ஈரம் பண்ணக்கூடாதுன்னு தானே நான் உனக்கு பணம் கொடுத்து ஒரு கூடாரம் எல்லாம் கட்டி பத்திரமா வையின்னு சொன்னேன், அந்த பணம் எங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவாங்க? சோ உங்களுக்கு புரியுதா? இந்த ஈரம் ஆச்சுன்னா காரணம் விவசாயிகள் கிடையாது, திமுக ஆட்சி. உங்களுடைய ஆட்சியில பிரச்சனை இருக்கு, நீங்க சரியா வேலை செய்யாததுனாலதான் இது நடந்துச்சு. அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இந்த தப்பு இந்த பிரச்சனை நடந்திருக்குன்னா நாங்க எப்படிங்க உங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கறத மத்திய அரசாங்கம் கேக்குறாங்க. பட் இதை வந்து ஒரு குற்றச்சாட்டா அவங்க சொல்லும் பட்சத்துல நிறைய பேர் இதற்கான ஒரு விளக்கமா இன்க்ளூடிங் அண்ணாமலை முதல் கொண்டு அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல நீங்க என்ன வேணா பேசுங்க, திமுக தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி டிஎம்கே IT wing இன்னொரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. அதுல ஒரு பையன் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நலத்திட்டங்கள் அப்படிங்கிறது தமிழக அரசாங்கம் சார்பாக நம்மளுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சிறப்பு பட நிறைய விஷயங்கள் போதுங்க. இதெல்லாம் அப்படியே ஒருத்தர் இளைஞர் வந்து பேசுறாரு பாருங்க, கேட்கும் போது சந்தோஷமா இருக்கு. இப்போ Dravida model two point O loading அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரா இந்த பையன், யாரா இந்த பையன் அப்படிங்கிற மாதிரி நல்ல இருபத்தி ஒரு திட்டங்களை சிறப்பா சொல்றாரு. லைக் நான் நிறைய திட்டங்கள் இருக்குல்ல, விடியல் பயணம், ஆஹ் நான் முதல்வன், அப்புறம் வந்து புதுமை பெண் அப்படிங்கிற மாதிரி நிறைய திட்டங்கள் இல்லையா? இது எல்லாத்தையுமே லைன் அப் பண்ணி பேசும்போது ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுது, எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா மீதி பாதி வருதுங்க, இவ்வளவு திட்டங்கள் இருக்கே, இந்த திட்டங்களுக்கு பேர் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு பேர் சூஸ் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பேரை தீ தீட்டுறதுக்கும் யோசிச்சு இந்த பேரை வைக்கிறதுக்கு பதில் இந்த திட்டம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கறத தீட்டியிருந்தாங்கன்னா சிறப்பு பட அந்த திட்டம் இருந்திருக்குமே. அதை செய்யாம இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு தான் அந்த பையன் முடிச்சிருக்காரு. இதை வந்து யோசிக்காம இதை பெருசா எடுத்துக்காம அவங்க போட்டிருக்காங்க பாருங்க பில்டப். அதுவும் டிஎம்கே ஐடி விங்கே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது கூட மத்திய அரசாங்கம் இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டும் வகையில எஸ்ஐஆர் பத்தி தான் அதிக அளவுல பேசிட்டு இருக்காங்க, கரெக்டா? சோ இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஓட்டு உரிமையே இல்லாம போயிரும் அப்படின்றத தமிழக வெற்றி கழகமும் பேசுறாங்க. நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது, இதுக்கப்புறம் மொத்தமும் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், எல்லாத்தையும் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஒரு பக்கம் பேசுறாங்க. சரி, இப்ப இருக்கிற ஆட்கள் இப்ப எனக்கு ஓட்டு உரிமை இல்ல அப்படின்னா நான் கேட்க தானே செய்வேன். சார் எனக்கு இல்ல சார், எங்க சார் எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஒரு வீட்டுல பத்து பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு இருக்கு, மீதி ஆறு பேருக்கு இல்லைன்னா எனக்கு வரல அப்படிங்கறது கண்டிப்பா போய் பேசுவோம். அதுல ஒரு ஊருக்குன்னு கம்பேர் பண்ணா எவ்வளவோ பேர் இருப்பாங்க, அவங்கள பாதி பேருக்கு இல்லைன்னா அவங்க எல்லாரும் கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்களா இல்லையா? கண்டிப்பா. அங்க நம்மள மாதிரி யாராவது ஒரு நபர்கள் அப்படிங்கிறவங்களோ சோசியல் இன்ஃபுளுசரா நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி ஒருத்தவங்க கூடவா இருக்க மாட்டாங்க அட்ரஸ் பண்ணி கேட்கறதுக்கு பேசுறதுக்கு. அவங்க தூக்கிட்டு அந்த மீடியா பக்கம் வெளிச்சம் போட்டு காமிச்சாங்கன்னா கிழந்துருச்சு கிருஷ்ணகிரி. ஆமா தானே? இதையே அவ்வளோ பெருசு யோசிச்சுக்கிட்டு எஸ்ஐஆர் ஒரு பதினெட்டு வயது ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள சேர்க்கறதுக்கும், இறந்தவர்களோ இல்ல ஊரை விட்டு போனவர்களோ அப்படிங்கிறவங்களுடைய பேரை வச்சு போலி ஓட்டு போலி வாக்காளர்கள் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா அவங்களெல்லாம் தூக்கிட்டு கிளீன் அண்ட் கிளியரா கரெக்டா அதை நீட்டா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது. கிட்டத்தட்ட எஸ்ஐஆர் இது முதல் வருடம் கிடையாது, எட்டு முறைக்கு மேலவே எஸ்ஐஆர் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம ஏன் அவ்வளவு பயப்படணும், ஏன் மக்கள் பார்த்து பயப்படணும்? இது வந்து திமுகவும் மற்ற கட்சிகளும் சேர்ந்து இது வந்து ஒரு மாதிரி பத பரப்பிட்டு இருக்காங்க. அந்த பயம் போகணும்னா இதை பத்தி விரிவா பேசணும். அந்த விரிவா பேசணும்னா அண்ணாமலை மாதிரி நம்ம தலை மாதிரி ஒரு நபர் வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் ஒரு அசைன்மெண்ட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி நீங்க தான் இது எல்லா இடங்கள்லயும் போயிட்டு கரெக்டா மக்களுக்கு புரிய வைக்கணும், தெளிவா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எந்தெந்த இடத்துல அவர் கவர் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, கோவா போன்ற இந்த பிளேசஸ் எல்லாத்துலயுமே நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு இன்சார்ஜா அவங்க வந்து போட்டிருக்காங்க. அதை சிறப்பு பட அவர் செய்துட்டு இருக்கிறாரு. இதை தமிழகத்துல ரொம்ப ரீசெண்டா திருச்சியில கூட வந்து கருத்தரங்க மீட்டிங் அப்படின்னு சொல்லி ஒண்ணு போட்டிருந்தாரு. அங்க அவர் பேசின விஷயங்கள் தான் ரொம்ப அதிகம். அதை பத்தி தான் நம்ம நிறைய வீடியோஸ் டிஸ்கஸும் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த கட்டமா பிஜேபியினுடைய முக்கிய நிர்வாகியான நாராயணன் திருப்பதி அவர்கள் திரும்பவும் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஒரு இன்டர்வியூ, அதாவது நேர்காணல் ஒன்று கொடுத்திருக்காரு. இதை பார்த்துட்டு விமர்சனங்கள் அப்படிங்கிறது குவியுது. என்ன காரணம்? அண்ணாமலை அவர்களையும் சரி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் சரி, அவருடைய தாயார் உட்கொண்டு எல்லாரையுமே ரொம்ப அதிக அளவுல மோசமா விமர்சனம் செய்த நபர் அப்படின்னா சவுக்கு சங்கர் அவர்கள். இன்றைக்கு பாஜக அவங்க கூட கை கோத்து, அதுவும் அவர் யாருடைய எந்த கட்சிக்கு ஃபேவரிசம் அப்படின்னு தெரிஞ்சு இவங்க போயிட்டு ஏன் வாலண்டரா மாட்டணும்? அண்ணாமலை அவர்களை குறை சொல்வது போல அவங்க ஏதாவது பேசுவாங்க, இழுப்பாங்க, இதெல்லாம் தேவையா? அப்போ நயினார் அவர்களை கால் சீன்ற மாதிரி இருக்கே, அப்ப நயினார் அவர்கள் ஒரு தலைவரா இருக்கிறாரு அப்படிங்கும் போது கூட இருக்கிற நபர்களை குறை சொல்லாம பாத்துக்கிறோம், இதெல்லாம் கிரைட்டேரியா நம்மளுக்கு புரோட்டோகால்ஸ் அப்படிங்கிறது ஏன் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு? ஒரு பக்கம் முக்கியமான ஆட்கள் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சும் அவங்கள கிண்டல் பண்றது, வானதி ஸ்ரீனிவாசன் ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், அண்ட் இவரு இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஏன் அண்ணாமலையை கார்னர் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் ஒரு பெரிய குரலாவும் ஒலிச்சிட்டு இருக்கு. சரி, ஃபைனலா வந்துருவோமா? இந்த கோயம்புத்தூருக்கு இயற்கை மாநாடுக்காக வந்திருந்தாரு. கரெக்டா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு விசிட் பண்ணியிருந்தாரு. சோ இந்த இடத்துல ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்திருந்தாரு அண்ணாமலை. இந்த எலுமிச்சை பழத்துக்கு பின்னாடி நிறைய இது என்ன ஏதாவது சூனியங்கினியம் வச்சு கொடுத்துட்டாரா, இல்லைன்னா வந்து கோவிலுக்கெல்லாம் போயிட்டு ஸ்பெஷல் பூஜை எல்லாம் பண்ணி பிஜேபி வே வின் பண்ணணும், இதுங்க வந்து வேகம் எடுத்து ஓடணும், பீகாருக்கு அப்புறமா மாபெரும் வெற்றி தமிழகத்துலதான், அதுக்காக தான் இந்த எலுமிச்சை பழம் கோவில் ஸ்பெஷல் பூஜை அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் நான் பார்த்தேன். இதுல கன்ஃபார்மா இதுவா இருக்கிறதுக்கு தான் நல்லது, இதுவா தான் இருக்கலாம் அப்படிங்கறத நான் சூஸ் பண்ணி எடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எலுமிச்சை பழம் உண்மையாவே ஒரு ஒரு ஹாப்பியா ஒரு ரொம்ப சந்தோஷமா இதை வந்து நீங்க ஒரு நல்லா அங்கீகரிக்கப்பட்டு ரொம்ப இதனால நிறைய மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, அதை உங்களுக்கு பரிசா நான் திரும்பவும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் அண்ணாமலை கொடுத்திருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் ஃபுல்லாவே உங்களுக்கு சொல்றேன். தென்காசியில புளியங்கோடு அப்படிங்கிற இந்த ஒரு பிளேசஸ்ல எலுமிச்சை அப்படிங்கிற கொள்முதல், அங்க விவசாயம் அப்படிங்கிறது இது அதிக அளவுல விளைச்சல் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த இடத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க, என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு யாத்திரையை வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் செய்திருந்தார் இல்லையா? அப்பொழுதுல இருந்து இவர்கிட்ட தொடர்ந்து கான்டாக்ட்ஸ்ல இருக்காங்க. எங்க கிட்ட எலுமிச்சை நிறைய இருக்கு, நாங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும், வெளிநாடுகளுக்கு கொடுக்கணும், அப்போ எங்களுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் அப்படிங்கிறது ஏறு ஏறும் ஷுவரா. ஸோ எங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது மாறுபடும். எங்களுக்கு நாங்க அங்க விற்கணும் அப்படின்னா ஜிஐ டேக் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தேவைப்படும். ஸோ அதனால புவிசார் குறியீடு அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ப்ளீஸ் எங்களுக்கு எப்படியாவது மத்திய அரசாங்கம் கிட்ட சொல்லி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அண்ட் ரொம்ப சமீபத்துல அதற்கான அந்த குறியீடு அப்படிங்கிறதும் கிடைச்சிச்சு. ஜிஐ டேக் கிடைச்சதுனால ரொம்ப சந்தோஷத்துல அந்த மக்கள் இருக்கும் பட்சத்துல கிட்டத்தட்ட ஐநூறு கேஜஸ் கிட்ட அவங்க வந்துட்டு you UK like ஜெர்மனிக்கு வந்து அவங்க மொத்தமா எல்லாத்தையுமே சேர்த்து எலுமிச்சை எல்லாத்தையுமே அங்க அங்க வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா அவங்க ஈற்ற ப்ராஃபிட் அப்படிங்கிறதும் ஹெவியா தான் இருக்க போகுது. ஏன்னா அங்க எக்ஸ்போர்ட் பண்றதுனால இங்க நம்மளுக்கு ஆப்வியஸா நம்மளுடைய தமிழகத்துக்கும் நல்லது, அண்ட் வந்து மத்திய அரசாங்கத்துக்கும் நல்லது, டாக்ஸஸ் நல்லபடியா போகும், அண்ட் அவங்களுடைய ரெவன்யூஸ் அப்படிங்கிறது நல்லபடியா போகும், எல்லாருக்கும் எல்லா விதத்திலையும் நல்லது அப்படிங்கிறதுனால ரொம்ப பெரிய சந்தோஷமாயிடுச்சு. ஸோ மக்கள் எல்லாரும் அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி சொல்ல அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இது நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் மக்கள் வந்து நன்றி சொன்னதன் காரணமா உங்களுக்கு எங்களுடைய நன்றி எங்கள் சார்பில், தமிழக மக்கள் சார்பில் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த எலுமிச்சையை கொடுத்ததாக தான் இன்றைய செய்தியில ரொம்ப தரமான செய்தியா இது இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். Thank you so much for வாட்சிங் this video. Bye.